புட்டபர்த்தியில் ரெகுலராக சுவாமியை பார்க்கறதுக்காக நம்ம போவோம். இதுவும் வந்து நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள தான். ஸோ நான் அங்கே போயிருந்தபோது ஸோ சுவாமி என்ன பண்ணாரோ, தர்ஷன் கொடுக்க யூஸ்வலாக எப்பவுமே அந்த சாங் போட்டோன்னே சுவாமி எல்லா லேடிஸை தர்ஷன் முடிச்சு ஜென்ட்ஸ் முடிச்சுட்டு தான் விஐபி ரோக்கு வருவார். ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு உள்ள இன்டர்வியூக்கு போவார். அன்னைக்கு என்ன பண்ணாருன்னா, நேராக சுவாமி வந்து கரெக்டாக என்னோட முன்னாடி வந்து நின்னார். நின்றுட்டு என் பின் பக்கம் இப்படி சாஞ்சார். எனக்கு மேலேயே சாயிறார் சுவாமி, எனக்கு பின்னாடி இருக்கிறவரோட பேசுறது. தமிழ்ல ஆரம்பிக்கும் போது சுவாமி என்னோட பேச போறாருன்னு நினைச்சேன் நான். ஸோ சொல்றாரு, நான் வந்து உன்னை காஞ்சிபுரம்லயே பாத்துக்கிறேனே, நீ எதுக்கு இங்க வந்த? இது இவ்வளவுதான் சுவாமியோட சென்டென்ஸ். நமக்கு இல்லை, ஏன்னா நம்ம காஞ்சிபுரம் இல்லை. ஸோ நேரா அந்த மெசேஜ் அங்கே போயிட்டு சுவாமி அப்படியே மூவ் ஆயிட்டாரு. நான் அவர்கிட்ட தட்டி கேட்டேன், ஏன் சுவாமி இந்த மாதிரி சொன்னாருங்க அப்படின்னாரு. திரும்பி பார்க்கும்போதே அவர் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி அப்படியே கொட்டிட்டே இருந்தது அவருக்கு. அவரால் சமாளிக்கவே முடியல சுவாமி சொன்ன வார்த்தையை. அப்புறம் அவரே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்புறம் சொன்னார், அந்த மாதிரி நான் வந்து புட்டபர்த்தி மாதிரி நான் அங்கே சங்கர மடத்தில் காஞ்சிபுரத்தில் பெரியவாக்கு வந்து நான் நிறைய வருஷம் ரிட்டையர் ஆனதுலேருந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்போது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு தடவை கேட்டேன், இந்த மாதிரி நான் போய் சத்யசாய் பாபா ஒரு தடவை பார்த்துட்டு வரலாமா அப்படின்ட்டு பெரியவா கிட்ட பர்மிஷன் கேட்டேன். ஆ இல்லை இல்லை இப்போ வேண்டாம், நான் சொல்கிறேன் அப்போ நீ போ அப்படின்ட்டாரு. ஸோ ரெண்டாவது வருஷமும் கேட்டேன், இதே பதில் தான் சொன்னார். தேர்ட் டைம் வந்து அதுக்குள்ள நிறைய எனக்கு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் ஆயிடுது. இந்த மாதிரி அவதாரம் சொல்றாங்க, அவரை பார்க்கணுன்ற ஆவா ஜாஸ்தி ஆயிடுது அவருக்கு, பார்த்தே ஆகணும் நம்மன்ட்டு. இருந்தாலும் பெரியவ கிட்ட சொல்லாம போகக்கூடாதுன்னு திருப்பி வந்து கேட்குறாரு. கேட்டோடனே நான் தான் உனக்கு சொன்னேனே, நானே பர்மிஷன் கொடுக்குற வரையும் நீ போகக்கூடாதுன்ட்டு அப்படின்னு. இல்லை எனக்கு ஃபேமிலியில் எல்லாருமே கேட்குறாங்க, போய் ஒரு தடவையா பார்த்துட்டு வரணும் அப்படின்னு. அப்போ பெரியவா கேட்குறாரு, சரி நீங்க தான் காஞ்சிபுரத்துல யாரை கும்பிடுற, நீ கட கோயிலுக்கு போற அப்படின்னு. அம்பாள் கோயிலுக்கு போறேன், காஞ்சி காமாட்சிக்கு தான் போறேன். ஸோ இங்க இருக்க காமாட்சியும் அவரும் சத்யசாய் பாபாவும் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இருந்தாலும் நான் எப்போ சொல்லணும் அப்பதான் நீ போய் அவரை தரிசனம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டுட்டு அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. அவர் மனசு மாறிட்டு, நம்ம வந்து கோயில்ல காமாட்சி அம்மன் பாக்குறோம், ஆனா உண்மையா ஒரு ரூபத்துல அங்க இருக்காருன்னு பெரியவா வாயிலே வந்துட்டு நம்ம எப்படி பார்க்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கிட்ட சொல்லாம அங்க வந்து உக்காந்துட்டார். அவருக்கும் முதல் தர்சனம் தான். முதல் தர்சனம் இருந்தாலும் பத்தாயிரம் பேர் உள்ள உட்காந்துருக்காங்கன்னு சுவாமிக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை, பெரியவா தான் முக்கியம். பெரியவா சொல்லியும் கேட்கல, இங்க வந்து உக்காந்துட்டாரு. ஸோ இப்ப என்ன பண்ணி ஆகணும், திருப்பி அனுப்பணும் அவரு. நேரா வந்து என் பின்னாடி இருக்கவரை வந்து பார்த்து, நீங்க வந்து காஞ்சிபுரத்துல தான் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதுக்கு மேல எனக்கு என்ன வேணுங்க, இந்த மாதிரி நான் அவர் சொல்லி கேட்காம வந்தது தப்பு தான், ஆனா எனக்கு ஒரு ரூபத்துல சுவாமியை பார்த்து தரிசனமும் பண்ணிட்டேன், பெரியவா வாயிலையும் அந்த உண்மை வந்தாச்சு, இதுக்கு மேல எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க.